ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to young investor channel. Actually market updates பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி சாட்டர்டே மார்க்கெட் லீவு. பட் இருந்தாலும் லாஸ்ட் அமெரிக்கன் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆயிருக்கு, ஏன்னா அந்த ரியாக்ஷன் வச்சு தான் மண்டே நம்ம மார்க்கெட்டில் ரியாக்ஷன் இருக்கும். ஸோ அமெரிக்கன் மார்க்கெட் எப்படி இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டவ் ஜோன்ஸ் வந்து 40,400 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு. 220 பாயிண்ட்ஸ் டவ் ஜோன்ஸ் விழுந்திருக்கு. நாஸ்டாக் வந்து 21,700 பாயிண்ட்ஸில் க்ளோஸ் ஆயிருக்கு, 7 பாயிண்ட்ஸ் விழுந்திருக்கு. S&P 500 20 points விழுந்திருக்கு. 6,481 பாயிண்ட்ஸில் S&P 500 close ஆயிருக்கு. ஸோ இது வந்து லாஸ்ட் அமெரிக்கன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்டில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ என்கிட்ட ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்தீங்க, அப்புறம் இந்த செமிகண்டக்டர் கம்பெனிஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்கள், செமிகண்டக்டர் ஸ்டாக்ஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ ஓகே, செமிகண்டக்டர் ஸ்டாக்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் லிஸ்ட் எடுத்தேன். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிஜி பவர் இருக்கிறாங்க. அவங்க ஒரு செமிகண்டக்டரில் இப்போ ரேப்பிடாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. இது போக வேதாந்தா, அதானி, டாட்டாஸ்னு பார்த்தீங்கன்னா டாடா எலக்ட்ரானிக்ஸ், டாடா எலக்ஸி, இது மூலமாட்டு செமிகண்டக்டரில் இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குது. ஹெச்எல் டெக்னாலஜிஸும் பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் பிஸ்னஸில் ஜாயின்ட் வெஞ்சர் பேசிஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இது போக மாஸ்சிப் டெக்னாலஜிஸ், பாரத் எலக்ட்ரானிக்ஸும் செமிகண்டக்டர் பிஸ்னஸில் வராங்க. கைன்ஸ் டெக்னாலஜிஸ், டிக்சன் டெக்னாலஜிஸ். இதே குளோபல் லெவல் கம்பெனிஸ்னு எடுத்து பார்த்தீங்கன்னா TSMC, இன்னொன்று வந்து என்விடியா, இவங்களும் பெரிய கம்பெனியாக இருக்கிறாங்க செமிகண்டக்டரில். So already most of them வந்து பார்த்தீங்கன்னா இந்த TSMCயும் என்விடியாவும் வந்து மேபி கன்சிடர் பண்ணியிருக்கலாம். நான் இன்னும் குளோபல் லெவலில் போகலை, but maybe some of them வந்து அதை பண்ணியிருக்கலாம். ஸோ அப்படி வாங்கியிருந்தாங்கன்னா என்விடியாவும் TSMCயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம் ஸ்டில் it self பார்க்கும்போது. ஸோ நம்ம டொமஸ்டிக் லெவலில் டொமஸ்டிக் கம்பெனிஸ்னு பார்க்கும்போது சம்படி வச்சுருப்பாங்க, டிக்சன் டெக்னாலஜிஸ் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டிப் டெக்னாலஜிஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது, அது யாரெல்லாம் வச்சுருக்காங்கன்னு தெரில. இது போக சிஜி பவர் முன்னாடியே கன்சிடர் பண்ணியிருந்தவங்க கிட்ட இருக்கலாம், கைன்ஸ் டெக்னாலஜியும் வச்சிருக்கலாம். ஸோ யார் யார்கிட்ட என்ன கம்பெனி இருக்குன்னு தெரியல. ஸோ ஃபஸ்ட்டு இந்தியாவோட செமிகண்டக்டர் மார்க்கெட்னு எடுத்து பார்த்தீங்கன்னா $45 billion to $50 billion இருக்குது 2025, அதாவது ஃபினான்ஷியல் 24 to 25 இந்த காலகட்டத்தில். இது 2030இல் வந்து $100 to $110 billion அளவுக்கு போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இதை விட ஜாஸ்தியாக போக சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ஒரு 5 ஸ்டாக்ஸ் இதில் சிஜி பவரோட ரிட்டர்ன் செப்டம்பரில் 7% மேலே இருக்குது. ரெவன்யூ மட்டுமே 2878 கோடி பண்ணியிருக்கிறாங்க. இதே ப்ராஃபிட் 266 கோடி வந்திருக்குது Q1ல உள்ளதை நான் சொல்கிறேன். கைன்ஸ் டெக்னாலஜிஸ் வந்து ரிட்டர்ன்ஸ் ஸ்டாக் ரிட்டர்ன் செப்டம்பரில் 11% கொடுத்துருக்கு. ஆனால் Q1ல ரெவன்யூ 673 கோடி, நெட் ப்ராஃபிட் 74 கோடி. பாரத் எலக்ட்ரானிக்ஸோட ஸ்டாக் ரிட்டர்ன் ஒரு ஃபிளாட் ரிட்டர்ன் தான், 1% கீழே தான் இருக்குது செப்டம்பரில். Q1ல ரெவன்யூ 4439 கோடி, நெட் ப்ராஃபிட் 969 கோடி. இது போக டிக்சன் டெக்னாலஜிஸ் 7% வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குது. ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 12,835 கோடி, ப்ராஃபிட் 280 கோடி. மாஸ்டிப் டெக்னாலஜிஸ் இது ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி, இவங்களோட ரெவன்யூ 135 கோடி, ப்ராஃபிட் வந்து 10 கோடி பண்ணியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆட்டி இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. இப்போ 76,000 கோடி வந்து இன்சென்டிவ் ஸ்கீம் வந்து ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் 60,000 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது இன்சென்டிவ் ஸ்கீம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க சில கம்பெனிஸுக்கு. ஸோ ஆக்சுவலி இந்த March 28, 2025 அவங்க சொன்னது $2.7 billion வந்து பார்த்தீங்கன்னா அந்த PLI incentive scheme electric காம்பனன்ட்ஸுக்கு மட்டுமே ஒதுக்குனாங்க. ஸோ அது எதுக்கு ஒதுக்குனாங்கன்னா கிட்டத்தட்ட $7 பில்லியன் அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்ணி 91,600 டைரக்ட் ஜாப்ஸ் வந்து கொண்டு போகலாம் அப்படிங்கிற பேசிஸில் தான் இந்தியன் செமிகண்டக்டர் மிஷன் அப்படிங்கிற பேசிஸில் கொண்டு வந்தாங்க. இது வரைக்கும் 10 ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. அதோட இன்வெஸ்ட்மெண்ட் ஒர்த் வந்து 1.60 லேக் க்ரோராக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு சிஜி பவர் எடுத்து பார்த்தீங்கன்னா, CG power and industrial solution, இது வந்து முன்னாடியே உள்ள பழைய கம்பெனி, முருகப்பா குழுமத்தோட கம்பெனி. இவங்க பவர் ஜென்ரேஷன், டிரான்ஸ்மிஷன், எலக்ட்ரிக் எக்யூப்மெண்ட்ல இருக்கிறாங்க. 1937லே அந்த கம்பெனி வந்து இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ சிஜி செமி கண்டக்டர் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை லான்ச் பண்ணுறாங்க. அப்படி தனி பிஸ்னஸாக கொண்டு வராங்க. ஸோ குஜராத்தில் சனன் அப்படிங்கிற இடத்துல தான் அந்த பிளான்ட்டை போடுறாங்க. So semiconductor assembling, outsource and test facility போடுறாங்க. ஸோ இதோட வேல்யூ வந்து 7600 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. G1 and G2 chips வந்து இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 0.5 மில்லியன் யூனிட்ஸ் வந்து பர் டே வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ 2025 எண்டுக்குள்ளே வந்து இந்த பிளான்ட் வந்து கமர்ஷியல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ண சான்ஸ் இருக்குது ஃபினான்ஷியல் 25 எண்டுக்குள்ளே. ஸோ சிஜி பவர் ஃபண்டமெண்டலி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க கம்பெனி. கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர், சாரி, Q1ல அவங்களோட ரெவன்யூ மட்டுமே 25% இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. ப்ராஃபிட் 23% இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு. நியூ ஆர்டர் மட்டுமே 56% அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சு லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ஸ் பார்க்கும்போது. சிஜி பவர் இப்போ கன்சிடர் பண்ணலாமான்னா, அது ஃபண்டமெண்டலி நல்ல கம்பெனியாக இருக்குது. But valuation P ratio 100 times மேலே இருக்குது. ஸோ அதனால நீங்கள் அதை முடிவு எடுத்துக்கோங்க. ஃபண்டமெண்டலி நல்ல கம்பெனி. நெக்ஸ்ட் கைன்ஸ் டெக்னாலஜிஸ். இவங்களும் எலக்ட்ரானிக் செக்மெண்ட்டில் தான் இருக்கிறாங்க. பிசிபி, கேபிள்ஸ், ப்ரெசிஷன் இன்ஜினியரிங் இந்த செக்மெண்ட்டில் இருக்கிறாங்க. இவங்களும் சனன் அப்படிங்கிற இடத்துல குஜராத்தில் 3300 கோடிக்கு அந்த out source semiconductor assembling facility வந்து போட இருக்கிறாங்க. 3300 கோடி இன்வெஸ்ட்மெண்ட். ஸோ இதில் டெஸ்ட்டு, மார்க், பேக்கேஜ் கிட்டத்தட்ட 60 லட்சம் சிப்ஸ் பர் டே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து ஃபஸ்ட்டு செமிகண்டக்டர் சிப்பு, அதாவது மேக் இன் இந்தியா செமிகண்டக்டர் சிப்பை ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் அக்டோபரில் நாங்கள் லான்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. கைன்ஸ் டெக்னாலஜியோட ஷேர் ப்ரைஸ் எடுத்து பார்க்கும்போது 6842 ரூபா இருக்குது. இந்த பங்கு வந்து 144 டைம்ஸ் மேலே ஏர்னிங்ஸில் இருக்கிறாங்க. இதோட மார்க்கெட் வேல்யூ 40,000 கோடி மேலே இருக்குது மார்க்கெட் கேபிடலைசேஷன். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலி நல்ல கம்பெனியாக இருந்தாலும் பட் வேல்யூஷன் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நான் அதான் சொல்கிறேன், மோஸ்ட்லி இந்த கம்பெனிஸோட வேல்யூஷன் எல்லாமே நல்ல அதிகமாக இருக்குது. பட் ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா இருக்குது. லாஸ்ட் 5 இயர்ஸ் இதோட ப்ராஃபிட் சிஏஜிஆர் க்ரோத் எடுத்து பார்க்கும்போது 95% மேலே இருக்குது இந்த கைன்ஸ் டெக்னாலஜிஸுக்கு. பட் வேல்யூஷன் அதிகமாக இருக்குது. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெடை பொறுத்த வரைக்கும் இவங்க டாடா எலக்ட்ரானிக்ஸோட மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டு இந்த செமிகண்டக்டர் எலக்ட்ரானிக் பிஸ்னஸில் வந்து டொமஸ்டிக்கில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பட் அவங்க பெருசாக இப்போதைக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண அந்த மாதிரி இல்லை. டிக்சன் டெக்னாலஜிஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, டிக்சன் டெக்னாலஜிஸ் வந்து ஆல்ரெடி மொபைலு, டிவி, நெக்ஸ்ட் வந்து டிஸ்பிளே ஃபேப்ரிகேஷன் யூனிட்ஸ் இதிலெல்லாம் ரேப்பிடாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 2,49,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறதாட்டு சொல்லியிருக்காங்க. சப்ளை செயின்லாம் அவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த கம்பெனி டிக்சன் டெக்னாலஜிஸும் ரொம்பவே வேல்யூஷன் ஜாஸ்தி. இதுலேயே நமக்கு இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. பட் இதெல்லாமே மோஸ்ட்லி செமிகண்டக்டர் பிஸ்னஸில் இருக்கிறாங்க. ஸோ ஃபண்டமெண்டலியே செமிகண்டக்டர் பிஸ்னஸில் இருக்க கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்சிப் டெக்னாலஜிஸ். இவங்க வந்து ஹைதராபாத் பேஸ்ட் கம்பெனி. இவங்க செமிகண்டக்டர் அண்ட் ப்ராடக்ட் இன்ஜினியரிங் கம்பெனியாக இருக்கிறாங்க. இவங்க வந்து SoC design, ASIC development, embedded system, IoT, AI solution இந்த செக்டரில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. எந்த செக்டருக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னா ஏரோஸ்பேஸ், டிஃபென்ஸ், கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ் இந்த செக்மெண்ட்டுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஸோ மார்ச்சில் இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இவங்க லான்ச் பண்ணது மோஸ்டிப் டிஜிட்டல் ஸ்கை ஜென் AIoT அதை வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ இது போக ஐஓடி, கம்பைன் ஐஓடியை வந்து நியூ ஆட்டு லான்ச் பண்ணாங்க. ஜென்ரேட்டிவ் ஏஐ, எட்ஜ் ஏஐ, automation இதெல்லாமே கொண்டு வந்தாங்க. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா செமிகண்டக்டர் பிஸ்னஸில் ரொம்பவே ரேப்பிடாக எக்ஸ்பென்ஷன் பண்ணிட்டு வராங்க. இந்த பங்கு 247 ரூபா இருந்துச்சு. லாஸ்ட் மார்க்கெட்டில் 11% மேலே போயிருந்துச்சு. ஸோ இந்த கம்பெனியும் பார்த்தீங்கன்னா டெட் ஃப்ரீ கம்பெனி. இவங்க வந்து லாஸ்ட் 5 இயர்ஸ் சிஏஜிஆர் வந்து ப்ராஃபிட் ரேஞ்சில் 25% மேலே இருக்குது. ஃபண்டமெண்டலி நல்ல கம்பெனி. புக் வேல்யூலேருந்து 14 டைம்ஸ் மேலே ட்ரேட் ஆகுது. பட் இதோட வேல்யூஷனும் ஸ்டாக் பி 118 டைம்ஸ் மேலே இருக்கிறாங்க. இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணதில் சிஜி பவர் பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டலி நல்ல கம்பெனி, கைன்ஸ் டெக்னாலஜிஸ் நல்ல கம்பெனி, மாஸ்டிப் டெக்னாலஜிஸ் இது நல்ல கம்பெனி, டிக்சன் டெக்னாலஜிஸும் நல்ல கம்பெனி. ஆனால் இதில் வேல்யூஷன் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ தைரியம் இருக்கிறவங்க, நான் இப்போ ஃப்ரெஷ் என்ட்ரி எடுக்க மாட்டேன். பட் உங்களுக்கு செமிகண்டக்டர் பிஸ்னஸ் மேலே நம்பிக்கை இருக்குது, வேல்யூஷன் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஓன் ஒப்பீனியன் எடுத்துக்கோங்க. பட் வேல்யூஷன் ஃபண்டமெண்டலி நல்ல கம்பெனி, வேல்யூஷன் ஜாஸ்தியாக இருக்க கம்பெனிலே உள்ளே போகிறது என்ன பிரச்சனைனா, திடீர்னு ஒரு 5%, 10%, ஏன் 30% விழுந்தா வர அது ரெண்டாவது மேலே வர்றதுக்கு டைம் எடுக்கும். அது வரைக்கும் நெகட்டிவ்ல இருக்கிறத பார்த்து பார்த்து நமக்கு வலி கொடுக்கும். இது ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ட்ரெண்டு, டாட்டாவோட ட்ரெண்டு. ஸோ அதனால் பார்த்து நிதானமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இது போக உங்களுக்கு செமிகண்டக்டர் பிஸ்னஸில் ஆல்ரெடி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னா, டாட்டாவில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க டாட்டா குரூப்லனா ஆல்ரெடி அது உங்களுக்கு பயன்தான். அதானி குழுமத்தில் இருக்கிறீங்கன்னா அதுவும் அவங்க செமிகண்டக்டர் பிஸ்னஸில் வராங்க. வேதாந்தா அவங்க செமிகண்டக்டர் பிஸ்னஸில் இருக்காங்க. வேதாந்தா வந்து கொஞ்சம் கடன் அதிகமாக இருக்குது. ஸோ அது பக்கம் நான் போக விரும்பலை. இது போக பார்த்தீங்கன்னா இஸ்ரோவோட விக்ரம் 32 பிட் ப்ராசஸர், அதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் சிப்ஸ் வந்து அதிகமாக தேவைப்படுது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிஸ் வந்து போக சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே மேக் பண்ணி இஸ்ரோக்கு வந்து சப்ளை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து CG power, Kaynes technologies, Dixon technologies, bell, மாஸ்டிப் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ செமிகண்டக்டர் பிஸ்னஸ் வந்து ரேப்பிடாக எக்ஸ்பென்ஷன் ஆகும். ஆனால் இந்தந்த கம்பெனிஸ், அந்தந்த செக்டாரில் இருக்கிற கம்பெனிஸ் எல்லாமே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேல்யூஷன் ஜாஸ்தியாக இருக்குது. பட் உங்களோட ஒப்பீனியன் நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க் உட்பட ஒரு 5 ஸ்டாக்ஸுக்கு மோட்டிலால் ஓஸ்வால் ஒரு டாபிக் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்க்கும்போது 26% வரைக்கும் இந்த ஸ்டாக்ஸ்லாம் மேலே போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் விஏ டெக் வபாக் இந்த பங்கு வந்து பார்த்தீங்கன்னா 1900 ரூபா டார்கெட் ப்ரைஸ் சொல்கிறாங்க, பை ரேட்டிங் கொடுக்குறாங்க. 26% கரண்ட் லெவல் வந்து மேலே போக சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஐசிஐசிஐ பேங்க் இதுக்கும் பைக்கால் கொடுக்குறாங்க. 1670 ரூபா டார்கெட் ப்ரைஸ், 19% மேலே போகும்னு சொல்கிறாங்க. ஆம்பர் என்டர்பிரைசஸுக்கும் பை ரேட்டிங் கொடுக்குறாங்க. 9000 ரூபா டார்கெட் ப்ரைஸ், அப்சைட் 17% போகும்னு சொல்கிறாங்க. அல்ட்ராடெக் சிமெண்ட் பை ரேட்டிங் கொடுக்குறாங்க. 14,200 ரூபா டார்கெட் ப்ரைஸ், 15% மேலே போகும்னு சொல்கிறாங்க. விஷால் மெகாமார்ட்டு 170 ரூபா டார்கெட் ப்ரைஸ் சொல்கிறாங்க. 13% மேலே போகும் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரஷ்யாலேருந்து ஆயிலை டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் வாங்கி அதை அங்கே பியூரிஃபை பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸுக்கு ஷிப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ யூரோப்பியன் யூனியன் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, யூரோப் வந்து நம்ம இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற அந்த ஆயில்ஸுக்கு வந்து மேபி பேன் பண்ணலாம், அல்லது பார்த்தீங்கன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷனை போடலாம் அப்படின்னு சொல்லி அப்டேட் வந்திருக்கு. ஸோ நான் ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுக்கு எவிடன்ஸோட அப்டேட் பண்ணுறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது, நம்ம ஆகஸ்ட்டில் வந்து diesel exports from India 137% improve ஆயிருக்கு. பர் டே வந்து 2,42,000 barrels per day நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். ரஷ்யாட்டேருந்து வாங்குற ஆயிலை பியூரிஃபை பண்ணி யூரோப்புக்கு நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். இது டிமாண்டு இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு, அதாவது இந்தியாவிலேருந்து ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு டிமாண்டு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று சில ரிஃபைனரிஸில் மெயின்டெனன்ஸ் போயிட்டுருக்குது. நெதர்லாந்தை சேர்ந்த ஷெல் பெர்னஸ் ரிஃபைனரியில் மெயின்டெனன்ஸ் போயிட்டுருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா சப்ளை கேப் இருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் மிடில் ஈஸ்ட்லேயும் சில ரிஃபைனரிஸ்லாம் மெயின்டெனன்ஸ் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இது போக பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன் மேலே சாங்ஷன் வரதை பிளாக் பண்ணுறதுக்கு வேண்டி பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸு, அதாவது ரஷ்யன் க்ரூடோட ரிஃபைன் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து வரதுக்கு வந்து அவங்க ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாங்க. இது போக நம்ம இப்போ நம்ம ஆகஸ்ட்டில் எக்ஸ்போர்ட் பண்ணது 137% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது போக ஜூலைலேருந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணது பார்க்கும்போது அதுவும் பார்த்தீங்கன்னா ரேப்பிடாக எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. 73% நம்ம 73% அளவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இதில் பெருசாக பாதிக்கப்பட போகிறது Reliance Industries தான். ஏன்னா ரிலையன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா ரஷ்யாட்ட வந்து அதிகப்படியான டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் வாங்கி அதை பியூரிஃபை பண்ணி யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்குலாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரிலையன்ஸுக்கு தான் அது பெரிய பாதிப்பாக இருக்குது. பட் கவர்மெண்ட் தரப்பில் பேச்சுவார்த்தை பண்ணி இது வந்து 2026 ஜான்வரியில தான் இது நடைமுறைக்கு வரும். பட் இந்தியா தரப்புலேருந்து ஏதாவது பேச்சுவார்த்தை பண்ணி சான்சஸ் இது வாய்ப்புகள் மாற இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வந்து யூஎஸ் க்ரூட் ஆயிலை வாங்குறத ஸ்கிப் பண்ணிட்டு நைஜீரியன் மிடில் ஈஸ்ட் ஆயிலை வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ரிசோர்சஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது சோர்சஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்குது. ஸோ இந்த ஆர்டிக்கல் அவங்க மென்ஷன் பண்ணுறது வெஸ்ட் ஆஃப்ரிக்கன்லேருந்து மட்டுமே நம்ம 2 மில்லியன் பேரல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் பர்ச்சேஸ் பண்ணுறோம். பட் யூஎஸ் க்ரூடை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு இங்கே ஆயில் பர்ச்சேஸ் பண்ணுறோம் மிடில் ஈஸ்ட் அந்த ஏரியாலலாம், ப்ளஸ் வந்து ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் நைஜீரியாட்ட வந்து வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வின்ஃபாஸ்ட் வந்து சில கார்ஸை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு மார்க்கெட்டில். VF6, VF7 SUV செக்மெண்ட்லாம் வந்திருக்கு. ஸோ VF6ஓட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 16.49 லேக்கு. வின்ஃபாஸ்டோட VF7 காரோட ஸ்டார்டிங் ப்ரைஸு 20.889 லேக்கு. இது வந்து எக்ஷோரூம் ப்ரைஸு. ஆனால் ஒவ்வொரு ஆர்டிக்கிளில் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்குது. ஒரு ஆர்டிக்கில் நான் பார்க்கும்போது VF6ஓட ஸ்டார்டிங் ப்ரைஸ் 20 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருந்து, இன்னொரு VF7க்கு பார்த்தீங்கன்னா 24 லேக்ஸ் தான் எக்ஷோரூம் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. பட் எக்ஸாக்டாக தெரில. ஆவரேஜ் எனக்கு தெரிஞ்சு 20 லட்சம் ஆயிரம். நீங்கள் அந்த VF6ஏ வாங்கணும்னாலும் ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து டேக்ஸ் அதெல்லாம் போடும்போது 20 லேக்ஸ் ஆகும். ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சில் தான் வரும்.
ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 16.49 லேக்கு, VF7க்கு 20.89 லேக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வின்ஃபாஸ்ட் கொடுத்த அப்டேட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா TRUMP. ஸோ இப்போ ஒப்பாரி வச்சு ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஆக்சுவலி TRUMP என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளோட நட்பு நாடாக இருந்த இந்தியாவே ரஷ்யாவை நாங்கள் இழந்துட்டோம், அதை இழந்து சைனா மாதிரி ஒரு டார்க்கஸ்ட் கண்ட்ரி கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அது வந்து நமக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதாவது அவங்களுக்கு அவங்களோட ஃப்யூச்சர் வந்து நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்தும் சொல்லியிருக்காரு TRUMP. ஸோ இது என்ன மாதிரின்னு எனக்கு தெரியல. அவராட்டே வம்பிழுக்கிறாரு, கடைசியில் அவரை விட்டுட்டு நம்ம மற்ற கண்ட்ரிக்கு போன உடனே நம்மளை வாழ்த்தவும் செய்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னே தெரியலை. அது இல்லாமல் TRUMP வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஐடி கம்பெனிஸு இந்தியாவில் அவுட் சோர்ஸ் பண்ணுறது அதை வந்து தவிர்க்கிறதுக்கு வேண்டி அந்த மாதிரி IT companies எல்லாமே பேன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது அமெரிக்கன் IT companies இந்தியாவில் அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த அமெரிக்கன் IT companies ஒரு பேன் பண்ணுற வேலையிலையும் இறங்க போகிறாரு அப்படின்னு சொல்லி சில ரிப்போர்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. அப்படி பண்ணாலும் நம்ம ஐடி கம்பெனிஸுக்கு ப்ளஸ் வந்து நம்மளோட எக்கனாமிக்கே பார்த்தீங்கன்னா அது தவறான முன்னுதாரணமாக தான் அமையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ஹெட் ஆட்டு கல்யாண் குமார் வந்து ஹெட் ஆட் இருப்பாங்க. At the same time central bank of இந்தியாவுக்கு லலித் தியாகி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து சிலவங்க வந்து டாப் போஸ்ட்ல வந்து லெஃப்ட் ஆகுனதுனால இவங்கள வந்து டாப் பொசிஷனில் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. பயோகானோட பெங்களூரு ஃபெசிலிட்டியில் 5 அப்சர்வேஷன் பார்த்தீங்கன்னா USFDA issue பண்ணிட்டு போயிருக்காங்க. சம் இஷ்யூஸ் இருந்ததுனால ஆகஸ்ட் 26 செப்டம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் நடந்த இன்ஸ்பெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட 5 அப்சர்வேஷன் இஷ்யூ பண்ணிட்டு போயிருக்காங்க ஃபார்ம் 480 இதில். இது வந்து பயோகானோட பெங்களூர் ஃபெசிலிட்டிக்கு ஒரு நெகட்டிவ் அப்டேட்டாக இருக்குது. கல்யாண் ஜுவல்லர்ஸ் பார்த்தீங்கன்னா அசாமில் வந்து அவங்களோட ஃபுட் பிரிண்ட்டை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வந்து ஆம்னி செயின் ரீட்டைலர் செக்மெண்ட்டில் ஒரு ஸ்டோரை வந்து அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கேண்டீர் அப்படிங்கிற பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா புது ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ் கொடுத்த update. So okay friends, actually இந்த வீடியோவில் சில இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணோம். அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.